இன்றைக்கி நம்ம சேனல் வந்து கொஞ்சம் ஸ்பெஷலான வீடியோ தான். இது வரைக்கும் என்னை பற்றி நம்ம சேனலில் வந்து நான் எதுலேயுமே சொன்னதில்லை. கண்டினியூஸாக என்னோடய சேனல் பார்க்குறவங்களுக்கு தெரியும். எந்த ஒரு வீடியோலையுமே வந்து நான் என்னை பற்றி சொல்லியிருக்கவே மாட்டேன். ஒரே ஒரு வீடியோவில் ஒரே ஒரு மீன் அந்த ஷார்ட்ஸில் வந்து கன்னியாகுமரின்னு சொல்லியிருப்பேன் என்னோடய நேட்டிவ். மற்றபடி எந்த வீடியோஸ்லையுமே வந்து நான் எதையுமே சொல்லியிருக்க மாட்டேன். இன்றைக்கி நான் அதை பற்றி தான் கொஞ்சம் சொல்லலாம் அப்படின்னு இருக்கேன். வந்து என்னோடய பேர் என்ன அப்படின்னு சொல்லிக்கிறேன். என் பேர் வந்து நிறைய பேர் கேட்குறீங்க, கிரேசாஸா உங்கள் பேர் அப்படின்னு சொல்லிட்டு. கிரேசாஸ்லாம் கிடையாது, என் பேர் வந்து சோஃபியா மட்டும்தான். கிரேஸா வந்து எதுக்கு நான் அந்த பேர் வச்சுருக்கேன்னா, என் பொண்ணோட பேர் வந்து ஷரீனா கிரேஷு. எனக்கு வந்து கிரேஷுங்கிற பேர் ரொம்ப பிடிக்கும். அதனால வந்து நான் அதை வந்து Grazaas Life அப்படிங்கிறத மாற்றிக்கிட்டேன். மற்றபடி நான் வேறு எதுக்கும் வந்து Grazaas Life அப்படின்னு சொல்லிட்டு வைக்கல. என் பொண்ணு பேரை எடுத்துக்கிட்டேன். அதனால தான் நிறைய பேர் கிரேசா கிரேசான்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸ்லலாம் கூப்பிட்றீங்க. அப்படிலாம் எதுவுமே கிடையாது. என் பேர் கிரேசாவே கிடையாது. சோஃபியானே கூப்பிடுங்க, கூப்பிட்றவங்க சொல்ல கமெண்ட்ஸ் பண்ணுறவங்க. மற்றபடி நிறைய பேர் கமெண்ட்ஸ்லாம் பண்ணுங்கள். அப்போ தான் நான் வந்து நல்லா ரீச் ஆக முடியும்னு நான் நினைக்கிறேன். கமெண்ட்ஸ் பண்ண இது வரைக்கும் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. என்ன பேசுகிறதுனே தெரியல. ஏன்னா ஃபஸ்ட்டு நம்ம பேசுகிறோமா, என்ன பேசுகிறதுனே நம்மளுக்கே தெரிலங்க. சரி ஓகே, மன்னிச்சுக்கோங்க நான் ஏதாவது தப்பாக பேசியிருந்தேன்னா. இதுலேருந்து மேரேஜ் ஆகி இங்கே சென்னைக்கு வந்துட்டேன். சென்னையில் தான் என் ஹஸ்பண்டோட வீடு இருக்குது. அதனால் இப்போ சென்னையிலேயே வந்து எல்லாரும் செட்டில் ஆயாச்சு. சென்னை வந்து எனக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. கண்டிப்பாக சென்னையெல்லாம் எனக்கு பிடிக்கல. ஆனால் வந்து சென்னையில் வந்து வெளியே சுற்றலான்னா கண்டிப்பாக வந்து பிடிக்கும். மற்றபடி வந்து ஊர் தான் ரொம்ப சூப்பராக இருக்கும். எப்பயுமே ஊரை வந்து மிஸ் பண்ணுறோம் அப்படின்னு தான் நம்ம நினைப்போம். எல்லாருக்குமே அப்படி தான். யார் வந்து ஊர்லேருந்து சென்னைக்கோ இல்லை வேறு எங்கே போனாலுமே சின்ன வயசில் வந்து நம்மளுக்கு என்னென்ன நம்ம அனுபவிச்சோமோ அது எல்லாமே நம்மளுக்கு திரும்ப வந்து நம்ம வந்து சென்னை வந்ததுக்கப்புறமோ இல்லை நீங்கள் கோயம்புத்தூர் போனாலோ இல்லை நீங்கள் எங்கே போனாலுமே வந்து நம்ம சென்னை நம்ம ஊர் மாதிரி வந்து எங்கேயுமே நம்மளுக்கு கிடைக்காது. அது வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும். இன்னும் நிறைய பேருக்கு என்ன டவுட் இருந்துச்சுன்னா, நீங்கள் வந்து சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டிங்களா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நான் இன்னும் சம்பாதிக்கலாம் ஆரம்பிக்கல யூடியூப்பில். எனக்கு இன்னும் மானிடைசேஷனே அப்ளை ஆகலை. அப்ளை ஆயிடுச்சுன்னா கண்டிப்பாக நான் வந்து ஒரு வீடியோ போடுவேன். அதை மாதிரி என்றைக்கு நான் வந்து யூடியூப்பில் வந்து இன்கம் வந்து எடுக்கிறேனோ அன்றைக்கும் கண்டிப்பாக ஒரு வீடியோ போடுவேன். சீக்கிரமாக ஆகிடும் நான் நினைக்கிறேன். அதுக்கான எஃபர்ட்லாம் நான் போட்டுட்ருக்கேன். நீங்களும் யாராவது யூடியூபுக்கு வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக உள்ளாடி வாங்க. ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். ரொம்ப கஷ்டம்லாம் ஒன்றும் கிடையாது. நானும் வந்து யூடியூப் வரதுக்கு முன்னாடி நான் நினச்சேன் ரொம்ப கஷ்டமாக இருக்கும், நம்மளால் முடியாது அப்படின்னு நான் நினச்சி நான் உள்ளே வந்தேன். பார்த்தா உள்ளே வந்ததுக்கப்புறம் தான் தெரியுது நம்மளுக்கு இவ்வளோ ஈஸியாக இருந்ததுக்கு, நம்ம தான் வந்து இவ்வளோ நாள் மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. உள்ளே வந்து ஒரு 15 நாள் வந்து எனக்கு ஒரு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. வீடியோ எடுக்கிறதுக்கும் சரி, வாய்ஸ் கொடுக்கறதுக்கும் கொஞ்சம் பயமாகவே இருந்தது. சத்தமாக பேசுகிறதுக்கு பயமாக இருந்தது. என்ன பேசுகிறதுன்னு தெரியாது ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் பழக பழக கொஞ்சம் ஈஸியாகவே இருந்துச்சு. நீங்கள் யாராவது வரணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வாங்க, ரொம்பவே ஈஸியாக இருக்கும்.
இதை மாதிரி நம்ம ஆஃபீஸ்க்கெலாம் போகிறதா இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். ஆஃபீஸ்க்கு வந்து நம்ம காலையில் வீட்டில் வந்து சமையல் பண்ணி முடிச்சுட்டு ஆஃபீஸ் போகணும். ஆஃபீஸில் வந்து ஒர்க் இருக்கும். திரும்ப முடிச்சுட்டு வந்து பசங்களை பார்க்கணும். காலையில் போகும்போதும் பசங்களை கிளப்பி விடணும் ஸ்கூலுக்கு. வீட்டுக்கு வந்து சமையல் செய்யணும், பசங்களை பார்த்துக்கணும், நிறைய வேலை இருக்கும்ல. இதை நம்ம யூடியூப்லன்னா அந்த மாதிரி கிடையாது. நம்ம வந்து எப்போ ஃப்ரீயாக இருக்கோமோ அந்த டைமில் வந்து நம்ம வீடியோ எடுத்துக்கலாம். வீடியோ எடுத்து நம்ம போட்டுக்கலாம். அதுக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்பீங்க, அப்போ வந்து நீங்கள் வேலைக்கே போக மாட்டீங்க, இதை மட்டும் தான் நீங்கள் நம்பி இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. அப்படிலாம் கிடையாது. இப்போ வந்து என் பையன் வந்து ரொம்ப சின்ன பையன், அவன் வந்து இப்போ ப்ரீகேஜி தான் படிக்கிறான். அதனால வந்து நான் வந்து கொஞ்சம் நாளைக்கு வீட்டில் இருந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்கேன். அவன் கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறம் நான் வந்து கண்டிப்பாக நான் ஆஃபீஸ் போவேன். ஏதாவது ஒரு ஜாபுக்கு போயிட்டு சைடாக நான் இதையும் பார்த்துப்பேன். ஏன்னா வந்து நம்ம இதில் வந்து 25K reach ஆகிட்டோம்ல, இதுக்கப்புறம் நம்ம வந்து விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஒரு இது மைண்ட் செட்டில் நான் இருக்கேன். இதையும் நான் வந்து சைடில் நான் கொஞ்சம் பார்த்துட்டு தான் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். பார்ப்போம், தெரியல. கடவுள் எப்படி வச்சுருக்காங்களோ அதை மாதிரி தான் நம்மளுக்கு நடக்கும். நம்ம ஒன்று நினைப்போம், கடவுள் ஒன்று நினச்சிருப்பாங்களே. அதனால என்னோடய பிளான் இது. ஆனால் கடவுளோட பிளான் என்னன்னு தெரியல, பார்ப்போம், வெயிட் பண்ணி. என்னோட வந்து வீடியோவில் வந்து என்னது வந்து எதனால வந்து எனக்கு வந்து வியூஸ் அதிகமாகிடுச்சுன்னா, மிக்ஜாம் புயல்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அதுதான் ஃபஸ்ட் எனக்கு ரீச், ரொம்ப ரீச் ஆன எனக்கு வந்து அது வந்து 4 மில்லியன் கிட்ட ரீச் ஆகிடுச்சு. அந்த மிக்ஜாம் புயல் வந்த டைமில் கரண்ட்டு வந்த அன்னைக்கு நான் வந்து வீடியோ வந்து ஆல்ரெடி நான் எடுத்து எடிட் பண்ணிலாம் வச்சுருந்தேன். அன்னைக்கு கரண்ட்டு வந்த அன்னைக்கு நான் போட்டுட்டேன். ஒருவேளை நான் ஃபஸ்ட்டு வீடியோ போட்டதுனால ஒரு வேளை ரீச் ஆகிடுச்சா என்னன்னு தெரில. ஏதோ கடவுளோட புண்ணியத்தில் நான் ரீச் ஆகிட்டேன். ரீச் ஆகிட்டு அந்த அளவுக்குலாம் ரீச் ஆகலை, அந்த ஒரு வீடியோ மட்டும் ரொம்ப ரீச் ஆகிடுச்சு. நிறைய பேருக்கு நிறைய கொஸ்டின் கேள்வியெல்லாம் இருக்கும். என்னென்னா, உங்கள் வீட்டில் எல்லாருக்குமே ஒத்துக்கிட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு என் ஹஸ்பண்டுக்கு டபுள் ஓகே. நான் என் ஹஸ்பண்ட் கிட்ட ஃபஸ்ட் டைம் கேட்கும்போது என் ஹஸ்பண்ட் சொன்னாங்க, உன் விருப்பம் என்னமோ அதுபடி பண்ணுமா அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே நம்மளுக்கு பெர்மிஷன் கொடுக்கும்போது நம்ம யார்கிட்ட கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோஸ்லாம் போட்டுட்டு தான் எங்கள் அத்தையும் மாமா கிட்ட எல்லாமே சொன்னேன். சொல்லும்போது அவங்களும் ஓகே பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு, எந்த ப்ராப்ளம் வரலைன்னா ஓகே பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி ஓகே, இதுக்கு மேலே நம்மளுக்கு யார் பெர்மிஷன் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ போட்டேன். நம்மளை பார்த்து நிறைய பேர் சிரிப்பாங்க, பின்னாடி வந்து நிறைய பேர் சிரிக்க தான் செய்வாங்க. அவங்கெல்லாம் பார்த்தா நம்ம வேலைக்கு ஆக முடியும், நம்மளோட வேலை நம்மளுக்கு நடக்காது. அவங்கெல்லாம் பார்த்து நம்ம எப்பயுமே கவலையே படக்கூடாது. சிரிக்கிறவங்க சிரிக்கட்டும், நம்ம வந்து நம்ம வேலையை பார்த்துட்டு போனால் கடவுள் நம்மளுக்கு நல்லதே கொடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினச்சிட்டு நம்ம வேலையை நம்ம டீசெண்டாக பார்த்துட்டு போயிடலாம். நீங்களும் அதே மாதிரி அடுத்தவங்கெல்லாம் எப்பயுமே பார்க்காதீங்க. உங்களுக்கு என்ன தோணுதோ அதை நீங்கள் பெஸ்ட்டாக கொடுங்க. உங்ககிட்ட என்ன நல்ல விஷயம் இருக்கோ அதை வந்து வெளியே கொண்டு வரதுக்கு கண்டிப்பாக பாருங்கள். இன்னும் நீங்கள் எனக்கு நிறைய சப்போர்ட் கொடுக்கணும். நீங்கள் சப்போர்ட் கொடுத்தா மட்டும்தான் நான் வந்து இன்னும் மேலே மேலே நான் வளர முடியும். கண்டிப்பாக எனக்கு நிறைய சப்போர்ட் கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். கூட வந்து பெல் ஐக்கனையும் சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நெக்ஸ்ட் ஒரு நல்ல விலாகில் நம்ம வந்து இதே மாதிரி மீட் பண்ணலாம். அது வரைக்கும் உங்கள் எல்லாருக்கும் பாய்.